கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார், நம் பட்சமாகவே இருக்கிறார். ஆகவே அநேக நேரங்களிலே தேவன் நம்மை பண்படுத்துகிறார். அவர் நம்மை பண்படுத்தும் பொழுது நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்றால், பூர்வ நாட்களில் இருந்த நிலைமைகளிலே தேவன் நம்மை ஸ்தாபிக்கிறவராய் இருக்கிறாராம். நம்முடைய முந்தினை சீரை பார்க்கிலும் இப்பொழுது நற்சீர் உண்டாக செய்வேன் என்று தொடர்ந்து 11ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே தேவன் நம்முடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல கர்த்தர் தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவர் தருகிற வார்த்தை நம்மை பண்படுத்துகிறதா இருக்கிறது. ஏற்ற சமயத்திலே சொல்லப்படுகிற ஏற்ற வார்த்தைகள் நம்மை பக்குவப்படுத்துகிறதாய் பண்படுத்துகிறதாய் இருக்கிறது. வார்த்தை நமக்குள்ளே விதைக்கப்படும் பொழுது, அது நம்மை பண்படுத்துகிற வழியாய் நடத்தும் பொழுது அநேக வழிகள் உண்டாகிறது. ஆனால் முடிவிலே நாம் விதைக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக தேவன் மாற்றுகிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய 17ஆம் வயதிலே சொப்பனம் விதைக்கப்படுகிறது. ஆனால் அது நிறைவேறுவதற்கு அவனை தேவன் எப்படிப்பட்ட பாதைகளிலெல்லாம் பண்படுத்தினார் என்றால், குழியின் அனுபவங்கள், அவன் விற்கப்படுகிற சூழ்நிலை, சிறைச்சாலையின் அனுபவங்கள், வீண் பழிகள், இவை எல்லாவற்றையும் தாண்டின பின்புதான் அவனுடைய தரிசனம் நிறைவேறியது. அத்தனை அளவுக்கு தேவன் அவனை பண்படுத்தி கொண்டே வந்தார். தாவீதுடைய வாழ்க்கையிலே அவன் குடும்பத்தாரால் தள்ளி வைக்கப்பட்டான், தாய் தகப்பனால் மறக்கப்பட்டான். ஆனால் சகோதரர்கள் நடுவிலே தேவன் அவனை அபிஷேகம் பண்ணினார். ஆகவே நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இருக்கிறோம் என்பதை அறிந்து அதற்கேற்ற வார்த்தையை நமக்குள்ளே வைத்து தேவன் நம்மை பண்படுத்துகிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளில் சத்துரு பின்னிட்டு திரும்புவார்கள், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்முடைய பட்சத்திலே இருப்பாரானால் நம்முடைய சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புகிறவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சங்கீதம் 118 நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம் பட்சத்திலே நம் பட்சமாக இருந்து நமக்காய் யுத்தம் செய்யும் பொழுது, அவர் நமக்காய் வழக்காடும் பொழுது, அவருக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்க ஒரு மனிதனாலும் கூடாது. ஆகவே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நிச்சயித்து கொண்டு அவர் தருகிற வார்த்தைகள் நம்மை ஒருபோதும் கெட்டுப்போக வைக்க அல்ல, நம்மை பண்படுத்தப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்தவே அவர் விரும்புகிறார். ஆகவே நமக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கூட தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே நிறைவேறும் அளவும் அது நம்மை புடமிடுகிறதா இருக்கிறது. வழிகளின் வழியாய் தேவன் நம்மை நடத்தும் பொழுதும் நம்முடைய பட்சத்திலே அவர் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல. ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நம்மை பண்படுத்தப்படும் பொழுது நாம் அதற்கு விட்டு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே நாம் விதைக்கப்படுகிறோம் என்பதை நாம் மனதில் கொண்டு பண்படுத்தப்படும் பொழுது தேவன் நம்மை உயர்த்துகிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எங்கள் பட்சத்திலிருந்து எங்களை கண்ணோக்குகிறவராய் இருக்கிற தேவன் ஆண்டவரே, எங்கள் மேல் உம்முடைய வார்த்தை இருக்கிறபடியினால், உம்முடைய தரிசனம் இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். அதற்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்ருவின் கிரியைகளையும் மனித தன்மைகளையும் கர்த்தர் நீங்கள் தூரப்படுத்துவீராக. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் கடந்து போகும் பொழுது கர்த்தர் மாத்திரம் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து விசாரித்து ஒவ்வொரு நாளும் நீர் நடத்துவீராக. உம்முடைய வார்த்தைகளை எங்களை பண்படுத்தட்டும். ஆண்டவரே, அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை மாற்றுங்க. உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.